வெட்டுக்கிளி சாசனம் வெட்டுக்கிளி போன்ற தோற்றம்.
குப்புற படுக்கவும். கைகளில் ஆதிமுத்திரை பிடிக்கவும். பிறகு மூச்சை விடவும். இடுப்பை மேலே சிறிது உயர்த்தி மூடிய கைகளை உள்ளே நகர்த்தி தொடைகளுக்கும் அடியில் தரையில் வைக்கவும். சிறிது நேரம் சாதாரண மூச்சுடன் இருக்கவும். மூச்சை விடவும். இரண்டு கால்களையும் நேராக நீட்டியவாறு மேலே உயர்த்தி உங்களால் முடிந்தவரை நிலையாக வைக்கவும். இதுவே இவ்வாசனத்தின் முடிவு நிலையாகும். இந்நிலையில் சாதாரண மூச்சுடன் சிறிது நேரம் காத்திருக்கவும். பிறகு மூச்சை விடவும். மெதுவாக கால்களை கீழே கொண்டு வந்து தரையில் வைக்கவும். இங்கு சிறிது நேரம் சாதாரண மூச்சுடன் காத்திருக்கவும். பிறகு மூச்சை விடவும். இடுப்பை சிறிது மேலே உயர்த்தி மூடிய கைகளை மெதுவாக வெளியே எடுத்து தரையில் வைக்கவும். பிறகு கைகளில் உள்ள ஆதிமுத்திரையை தளர்த்தவும்.